கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஆமென் மகிமை உண்டாவதாக. ஆமென், ஸ்தோத்திரம். இந்த நாளிலேயும் என்னை இந்த வீடியோ மூலமாக பார்க்கிற எல்லா தேவ பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நாம் வாசிக்கிறதான ஒரு வேத பகுதி உபாகமம் நான்காம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலேக்கு, உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார், உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த வசனத்திலேக்கு ஆமென் ஆண்டவராகிய தேவன் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார், அவர் உன்னை கைவிட மாட்டார் என்று ஆமென் இந்த வேத பகுதி சொல்லுகிறது. பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆமென் ஆண்டவராகிய இயேசு ஆமென் அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். ஒருவேளை மனுஷர்கள் உங்களை கைவிடலாம், ஆமென் உங்களுக்கு அன்பா இருந்தவர்கள் உங்களை கைவிடலாம், உங்கள் பெற்றோர்கள் உங்களை கைவிடலாம். ஆமென் யார் கைவிட்டாலும் ஆண்டவராகிய தேவன் உங்களை கைவிட மாட்டார். ஏன்னு சொன்னா அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார், அவர் நம்மை அழித்து போட மாட்டார். அவர் நம்ம மேல இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். அவருடைய இரக்கம் பெரியதாயிருக்கிறது பிரியமான தேவ பிள்ளைகளே. ஆகவே இந்த நாட்களிலேக்கு அவருடைய இரக்கத்துக்காக அவருடைய கரங்களிலேக்கு நாம் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாக காணப்படுகிறது. ஆகவே நாம் ஆமென் மற்ற மனுஷர்கள் நம்மை நம்மை கைவிட்டு விட்டார்கள் என்று நாம் கவலையோடு இருக்காதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்திலேக்கு அவரை நோக்கி பார்த்து அவருடைய இரக்கங்களுக்காக நாம் காத்திருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடுவோம், ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஏசப்பா, நேரத்திலே ஆண்டவரே ஹல்லேலூயா ஆண்டவரே நாங்கள் வாசித்த வசனத்தின்படியாக ஏசப்பா ஆண்டவரே ஹல்லேலூயா ஏசப்பா யாரெல்லாம் ஆண்டவரே ஆண்டவரே மன கவலைகளோடு ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே எங்களுக்கு ஆமென் எல்லாரும் கைவிட்டார்கள் என்ற ஆண்டவரே அப்பா மன வியாகுலத்தோடு கவலையோடு ஆண்டவரே இருக்கலாம் ஏசப்பா. ஆண்டவரே என் தேவனும் அப்பா யாரை கைவிடாத தேவன் ஏசப்பா, உம்மை பற்றி கொண்டவர்கள் ஆண்டவரே ஏசப்பா அவர்களை நீங்க கைவிடுகிற தேவன் அல்ல ஆண்டவரை, நீங்க அழித்து போட மாட்டீங்க ஏசப்பா ஆண்டவரே. ஹல்லேலூயா அப்பா நீர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஆண்டவரே இந்த வார்த்தையை ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவர் மேல ஆண்டவருடைய மகிமை இறங்கட்டும் ஏசப்பா. அவர்கள் மேல நீங்க மன இறங்குங்க ஆண்டவரே அப்பா. ஆண்டவரே அவர்கள் கவலைகளை மாற்றுங்க ஏசப்பா. உம்முடைய மகிமையை நான் நிரப்பும்படியா ஜெபிக்கிறேன். இயேசுவின் திருப்பாதத்துல ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.